ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 09.05.2024 தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் சுமார் 200 நபர்களுக்கு மேல் 250 மில்லி பேப்பர் கப்பில் நீர்மோர் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் கோவை டாக்டர் திருமதி தங்கரதி பாஸ்கர். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க.